ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிரியமான தோழி பிரியாங்க. அதாவது இன்னைக்கு வந்து வினோத பார்வை நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். ஆமாங்க, இன்றைய வினோத பார்வையில நாங்க எடுத்துக்கொண்டு வந்தது என்னன்னு சொன்னா, திருக்கோணேஸ்வரம் ஆலயம். ஸோ இது வந்து இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற நம்மளோட திருக்கோணேஸ்வர ஆலயத்தை பற்றி தாங்க இன்னைக்கு கதைக்க வந்திருக்கேன். இந்த ஆலயம் வந்து சரித்திர புகழ் பெற்ற ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயம் வந்து 16ஆம் நூற்றாண்டுல அமைக்கப்பட்ட ஆலயம்னு சொல்லி கூட நிறையா கருத்துகள் வந்திருக்கு. தொடர்ந்து இந்த ஆலயம் வந்து என்ன சொல்றதுன்னு சொன்னா, முன்னைய காலம், அதாவது அந்த காலத்துல வந்து இந்த இலங்கையில வந்து 3 தடவை கடல் சீற்றங்கள் அதாவது ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த கடல் சீற்றத்துல வந்து நிறைய நிலப்பகுதிகள் வந்து கடலுக்குள்ள போனனால ஒரு பகுதி மட்டும் உயர்ந்து இருந்திருக்கு. அந்த நிலப்பகுதி உயரத்துல இருந்தது தான் நம்மட திருக்கோணேஸ்வர மலை. ஆமாங்க, அது வந்து ஒரு மலைக்கு மேல தான் அந்த கோயில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மலை மேல இருக்கிற அந்த கோயில் வந்து பழம்பெருமை வாய்ந்த சிவத்தலங்கள் திருக்கோணேஸ்வர சிறப்பு பெற்றதுன்னு சொல்றாங்க. அதாவது சில சில தலங்கள்னு சொல்றது வந்து சிலைகள், அழகான சிலைகள், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த கோணேஸ்வர மலையில வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது அதுல வந்து நிறைய சிலைகளை நாங்க பார்க்கலாம். அங்க போனா அழகான அழகான அந்த காலத்து ராஜாக்கள் சரி, அந்த காலத்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அதுல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோணேஸ்வர மலையை பார்க்கறதுக்காக சரி, வெளிநாடுகள்லேருந்தும் உள்நாட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப ஆசையாக வந்து காணக்கூடிய ஒரு இடம் வந்து திரு கோணேஸ்வர ஆலயம்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசு ஆட்கள் மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஆசையாக பார்க்க போகிற ஒரு இடம்னு சொன்னால் அது கோணேஸ்வர மலையாகத்தான் இருக்கும். அங்கே வந்து அழகான பெரிய பெரிய நிறையா என்ன சொல்கிற வழிபாடுகள் நடக்கிற ஒரு விசேஷமான ஒரு இடம்னு சொல்லலாம் அந்த கோணேஸ்வர ஆலயம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நாங்கள் வந்து சில ஆடைகள், அதாவது அந்த கோயிலுக்குள்ளே போக்குள்ள நம்மளோட ஆடைகள் கூட அந்த ஆடைகள் கூட பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே வந்து என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து தொலைபேசி அந்த மாதிரியானதை கொண்டு போகக்கூடாது.
ஃபோட்டோஸ், அதாவது புகைப்படங்கள் எடுக்கக்கூடாதுன்னு கூட அந்த ஆலயத்தில் சொல்லியிருக்காங்க. வெளிப்புறங்களில் எடுக்கலாம், பட் கோணேஸ்வர மலை ஆலயத்துக்குள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் அந்த கோணேஸ்வர மலை பார்க்க போனால் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ராவணன் வெட்டு. ஸோ இந்த ராவணன் வெட்டு ரொம்பவே ஒரு அழகாக இருக்கும். அந்த மலைகள் அது வெட்டின மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் இந்த கோணேஸ்வர ஆலயத்தில் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் அந்த ஆலயம் கோணேஸ்வர ஆலயத்தை பார்க்கலாம். நீங்கள் எங்கள் கூட நீங்கள் உங்கள் அதாவது எங்களோட தொடர்ந்து உங்களோட அழகான கருத்துக்களையும் வந்து எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம் ஈஸ்ட் எஃப்எம்மோட. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இன்னொரு அழகான வினோத பார்வையின் மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் பிரியமான தோழி பிரியா. நன்றி நேர்களே, வணக்கம்.